நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் தொன்மை சிறப்பு மிக்க மருதம்பட்டினம் ஸ்ரீ காமாட்சி மாரியம்மன் ஆலய மகா குடமுழுக்கு விழா. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். திருவாரூரை அடுத்த மருதம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ காமாட்சி மாரியம்மன் ஆலயம். தொன்மை சிறப்பு வாய்ந்த ஆலயம். இவ்வாலயம் முன்னோர்கள் சாபங்களிலிருந்து விமோசனம் அளிக்கக்கூடிய ஆலயமாக போற்றப்பட்டு வருகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கடந்த 4 தினங்களாக நூற்றுக்கணக்கான வேத விற்பனர்களை கொண்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தன. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜையில் நிறைவாக மகா பூர்ணாகுதி பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்களை சிவாச்சாரியார்கள் சுமந்து சென்று ஆலயத்தினை வலம் வந்து மூலஸ்தான கோபுரத்தை அடைந்தது. பின்னர் கோபுர விமான கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்திய சிவாச்சாரியார்கள் கோபுர விமான கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முன்னோர்கள் சாபங்களிலிருந்து விடுபட வேண்டி ஸ்ரீ காமாட்சி மாரியம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டனர். இவ்விழாவினை ஆலய தக்கார் மற்றும் மருதம்பட்டினம் கிராமவாசிகள் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.